Hello world for ever. மனித உடம்புல நார்மல் பிளட் ப்ரெஷர், அதாவது நார்மல் பிபி வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது பை எண்பது எம்எம் பெர் மெர்க்குரி இவ்வளோ இருக்கும். ஸோ இதை விட வந்து நம்ம அதிகமாச்சுன்னா அதை வந்து ஹைப்பர் டென்ஷன், உயர் ரத்த அழுத்தம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறதுனால தான் நிறைய வகையான டிசீஸ் வருது. அதுலேயும் வந்து ரொம்ப மோசமான ஒரு டிசீஸான ஹார்ட் அட்டாக் வர்றது இந்த ஹைப்பர் டென்ஷன், உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறதுனால தான். ஸோ உயர் ரத்த அழுத்தம் அதிகமாக இருந்தாலும் நமக்கு பிரச்சனை, அதே மாதிரி குறைவான ரத்தம் இருந்தாலும் பிரச்சனை, குறைவான ரத்த அழுத்தம் இருந்தாலும் பிரச்சனை. ஸோ இப்போ வந்து நேச்சுரலாக இப்போ வந்து ஹைப்பர் டென்ஷன்லாம் இருக்கிறவங்க நேச்சுரல், அதாவது நிறைய மெடிசன்ஸ் வந்து டேப்லெட்லாம் எடுப்பாங்க. ஸோ அதை வந்து நேச்சுரலாக வந்து எப்படி வந்து குணப்படுத்துறது, நேச்சுரலாக எப்படி வந்து அந்த பிளட் ப்ரெஷரை கம்மி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில வழிகள் இருக்குது. ஸோ உப்பு நிறைந்த உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்கொள்றதை வந்து நம்ம தவிர்த்தோம்னா, ஏன்னா உப்பு வந்து டக்குன்னு வந்து அந்த உயர் ரத்த அழுத்தத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய சக்தி வந்து உப்புக்கு வந்து இருக்குது. ஸோ அதனால ஒரு நாளைக்கு வந்து கம்மியான உப்பு, அதாவது ஃபோர் மில்லிகிராம், ஸோ அந்த ரேஞ்சில் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுவே வந்து ஒரு ஷேப்பானது. ஸோ ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ஆல்கஹால்லாம் அருந்துறாங்கல்ல, ஸோ மதுபானம் குடிக்கிறவங்க, சிகரெட் இந்த மாதிரி குடிக்கிறவங்களுக்கும் வந்து இந்த பிளட் ப்ரெஷருடைய லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதையும் வந்து நம்ம கம்மி பண்ணலாம். ஸோ மூணாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய எக்ஸசைஸை மேற்கொள்றது மூலியமாகவும் வந்து பிளட் ப்ரெஷர் வந்து கம்மி பண்ணலாம். ஃபோர்த்து பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒபிசிட்டி ரொம்ப பருமனாக இருந்துச்சுங்க, ரொம்ப குண்டாக இருந்தீங்கன்னா ஸோ அவங்களுக்கும் வந்து பிளட் ப்ரெஷர் வந்து நார்மலாகவே அதிகமாக இருக்கும். ஸோ அது வந்து நம்மளுடைய ஹைட்டுக்கான வெயிட், அதாவது நம்மளுடைய பிஎம்ஐ எந்த அளவுக்கு இருக்குமோ ஸோ அதை செக் பண்ணி நம்ம வந்து நார்மலான உடம்பு வந்து வச்சுக்கிறது, இந்த பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறதுல வந்து நம்ம வந்து சேஃபாக வச்சுக்கிறதுக்கான ஒரு நாலு நேச்சுரல் வழிமுறைகள். ஸோ இது ரிலேட்டான சின்ன இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.